ஆடி ஒன்று வந்து தேங்காய் சுட நோம்பியாக நாங்கள் எப்பயுமே கொண்டாடுவோம். ஏன்னா இது முன்னோர்கள்லேருந்து அப்போருந்தே பாரம்பரியமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தேங்காயில் வந்து பாசிப்பருப்பு, அவல், வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் போட்டு சுட்டு விநாயகரோட தலையில் கொண்டு போய் உடச்சிட்டு அப்புறம் நாங்கள் சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு இதை கொண்டாடுவோம்.
கொண்டாடுவீங்க. உங்க பேருங்க?
என் பேர் மகாலட்சுமி.
இது மகாபாரத போரோட பதினெட்டு நாளோட ஃபஸ்ட்டு நாள். காவிரி ஆறு பக்கத்தில் இருக்க ஊர்களில் இது சுடுவாங்க.
உங்க பேரு?
சச்சின்.
ஆடி மாதம் முதல் நாளன்று தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த தேங்காய் சுடும் பண்டிகையானது மகாபாரத போருடன் தொடர்புடையதாக புராணங்கள் கூறுகின்றது. ஆடி மாதத்தின் முதல் நாளில் salem, நாமக்கல், ஈரோடு, தருமபுரி போன்ற சில மாவட்டங்களில் தேங்காய் சுடும் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். திருவிழாக்கள் நிறைந்த ஆடி மாதத்தை கோலாகலமாக தொடங்கி வைப்பதில் தேங்காய் சுடும் பண்டிகைக்கு முக்கிய பங்கு உண்டு. இந்த பண்டிகை கொண்டாடப்படும் நிகழ்ச்சி மகாபாரத கதையுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் இடையிலான மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி பதினெட்டு நாட்கள் நடைபெற்று ஆடி பதினெட்டாம் நாளன்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கும் நாளான ஆடி முதல் நாளில் மக்கள் அனைவரும் வேண்டி அதற்காக விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்கிறார்கள். இந்த பூஜையின் போது படைக்கும் வகையில் இதுபோல் தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாக ஒரு ஐதீகம் உள்ளது. குறிப்பாக அழிஞ்சி மரத்தின் குச்சியை மட்டுமே பயன்படுத்தி தேங்காய் சுடுவது வழக்கமாக உள்ளது. மற்றொரு காரணமாக புதிதாக திருமணமான தம்பதியர் தீய எண்ணங்களை முழுமையாக அகற்றிவிட்டு அங்கு நல்ல எண்ணங்களை விதைத்து சுவையான வாழ்வினை தொடங்கவும், விவசாயம் செழிப்பாக அமையவும், செல்வம் பெருகவும், ஆண்டு முழுவதும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவி மகிழ்ச்சியாக இருக்கவும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. நெடுங்காலமாக தவறாமல் கொண்டாடப்பட்டு வந்த இந்த திருவிழா மீதுள்ள மோகம் இப்போது குறையத் தொடங்கிவிட்டது. பல குடும்பங்கள் ஒன்றிணைந்தும் சிறுவர்கள் பெரியவர்கள் என அனைவரும் சேர்ந்தும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வந்த இந்த விழா சமீப காலமாக களை இழக்கத் தொடங்கிவிட்டது. வீட்டு வாசலில் தீமூட்டி தேங்காய் சுட்ட நிகழ்வுகள் இன்று சமையலறைக்குள் கேஸ் அடுப்புகளில் தேங்காய் சுடும் நிகழ்வுகளாக மாறி வருகின்றன. பெரும்பாலும் நாம் கொண்டாடும் ஒவ்வொரு திருவிழாவுக்கு பின்னும் ஒரு மருத்துவ சூட்சமம் நிச்சயமாக உண்டு. அந்த வகையில் முடியரசன் என பெயர் பெற்ற தேங்காய்க்காக பிரத்யேகமாக கொண்டாடப்படும் திருவிழாவுக்கும் மருத்துவ தொடர்பு உண்டு. மனநலத்தையும் உடல் நலத்தையும் உற்சாகமாக வைத்துக்கொள்ள இது போன்ற திருவிழாக்கள் உதவும். அந்த வகையில் ஆடி மாதத்தை வரவேற்கும் விதமாக தேங்காயின் மருத்துவ குணங்களை அனைவருக்கும் தெரிவிக்கும் வகையில் உருவான தேங்காய் சுடும் பண்டிகை சமூகத்தை ஒன்றிணைத்து சமூக நலத்தை பாதுகாக்கும் விழா என்றால் அது மிகையல்ல.